பாட்டாவே பாடி விட்டாயா? தெற்கு சீமையில் ஒருவன். ஹாய். ஹாய் ராக்கி. வணக்கம். ஜெகே இருக்கியா? கமெண்ட் பண்ண மாட்டேற. ஹாய் அக்கா. ஹலோ. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய் சக்திவேல், நல்லா இருக்கீங்களா? நாதா நாதா தானே கரெக்ட். நான் வந்து இங்க பாருங்களேன், நான் இல்லை, நீங்க யாரை கேட்டாலும் ஒரு 10 பேர் 15 பேர் சொல்லலாம், நேம் சொல்லலாம். பட் ஆனா என்ன சொன்னாலும் குழந்தைக்கு ராசி பார்த்தானே பேர் வைப்பாங்க. ஸோ அதனால நீங்க அடுத்தவங்களை கேட்காதீங்க. நீங்க தாராளமா ராசியில ஜாதகத்தை பார்த்து அதுல நேம் வைங்க. நீங்க சும்மா கிண்டல் பண்ணி கேட்குறீங்களா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியாது. பட் what ever எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு சொல்றது உண்மையை தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் விளையாட்டு கேட்டதுனால நான் சீரியஸாகவே சொல்கிறேன். ஜாதகத்தை பார்த்துட்டு பேர் வைங்க குழந்தைக்கு, அதுதான் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் பார்க்குற ஐடியா இல்லை அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படுற நல்ல உள்ளத்துக்கிட்ட கேட்டு வைங்க. எல்லாருக்கிட்டையும் கேட்டு வைக்க வேண்டாம். என்னோட சஜஷன் நான் தான் சொல்லுவேன். வித்தியாசமா இருக்குங்க உங்க பேரு. ஹாய் ஜானகிராமன். அசோக் குமார், டெய்லி வந்து நீங்க மற்றவங்க லைவ்ல கமெண்ட் பண்றதால என்ன யூஸ் இருக்கு உங்களுக்கு? நீங்க பதில் சொல்லுங்க, நானும் எனக்கு தெரிஞ்சா உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்றேன். சாப்பிட்டேன் பிரியா குரு, இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணேன், சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஜாதகம் பார்த்தால் மனிதனுடைய நல்லது கெட்டது கருத்து நிற்க முடியுமா? இயற்கை ஒரு போதும் மனிதன் வெல்ல முடியாது. ஆஹா, நான் ஐயோ, நீங்க உடனே வேற கண்டென்ட்டுக்குள்ள போகாதீங்க ஜி. பிரதர், நான் அப்படி சொல்லலை. உங்க நேம் என்ன போட்டிருக்கீங்க? பாலஸ்தீன நீர் பறவை. பாலஸ்தீன நீர் பறவையா? சரி, ஓகே பிரதர், நான் அப்படி சொல்லலைங்க. பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்தா ஹிந்து முறை, அவங்கவுங்க முறைப்படின்னு ஒன்று இருக்கு. கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், வாட்டவர், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் வச்சுட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ அவரோட நேம் வச்சு நான் அப்படி சொன்னேன். ஒரு வேளை ஜாதகம் பார்க்குற ஐடியா இருந்தால் நீங்கள் ஜாதகம் பார்க்க சொல்லி, நான் யாரையும் ஃபோர்ஸ்லாம் பண்ணலை. ஸோ அதனால அவங்கவுங்க விருப்பம் தான் நான் சொல்ல வரேன். அதனால அவங்க மற்றவங்களை கேட்காம நீங்கள் ட்ரை பண்ணுங்க சொன்னேன். ஹாய் ஆர்த்தி, ஹாய்மா. கலாய்க்க இறங்கிட்டீங்க, திருந்த மாட்டீங்க. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க. போங்கப்பா, கிட்ட பேசி நமக்கு ஜெயிக்க முடியாது. Fake ID. ஒரு காமெடி ஒன்று சொல்றேன். பிரியா குரு யார் யார் ஜேகே இருக்க ரெண்டு பேருக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து இன்னைக்கு அந்த கஸ்டமர் கால் வரும் இல்லையா, அந்த ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுன்னா, அப்புறம் வந்து வைஃபை முடிஞ்சிருச்சுன்னா, அப்புறம் டாடா ஸ்கை இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா கால் வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு கால் வந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், கால் அட்டன் பண்ணேன். லைன் வந்து சரியாக சிக்னல் இல்லை, கேட்கல. நான் உடனே சொன்னேன், ஃபேக் ஐடி யார் அது கால் பண்ணீங்க? ஐ மீன் ஃபன்னு. எனக்கு வந்து அந்த கஸ்டமர் கேர் நம்பரு கூட நான் இப்போ இதில் ஃபேக் ஐடி சொல்லி சொல்லி அதே மைண்ட் செட் வந்துச்சு. Okay okay, bye bye brother, take care. Try பண்ணுங்க, நல்ல பேரை குழந்தைக்கு வைங்க. Ganesh brother, hi, hello hello brother. Telangana brother, hello. Devendra brother, hello, hi hi அக்கா. நீங்க உங்க ஊர்? என்னோட ஊர் மதுரை. மதுரை.